நம்மாழ்வார் திருவாய்மொழி என்கிற திவ்ய பிரபந்தத்தை பாடினார். அந்த திவ்ய பிரபந்தத்தை பாடும்போது பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகனும் நைந்த நமனுக்கிங் யாதொன்னுமில்லை கலியும் கெடும் கண்டுகொள்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்திசை பாடி ஆடி ஒளிதரக் கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம் தொண்டீரெல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தும் நம்மாழ்வார் பாடினார். நம்மாழ்வார் பாடும்போது மதுரகவி ஆழ்வார் அவர்தான் பட்டோலை கொண்டார். அப்படியே நம்மாழ்வார் பாட பாட எழுதிண்டே வரார். ஒரு ஒரு பாசுரமும் அவர் பாடின உடனே இவர் எழுதிடுவார். எழுதி முடிச்ச உடனே அந்த பாசுரத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்பார். நம்மாழ்வார் அர்த்தத்தை சொல்லுவார். அப்ப மூலத்தை பாசுரத்தை பாடுவார், எழுதி கொள்ளுவார், அர்த்தத்தை அவர் உபதேசிப்பார், மதுரகவி ஆழ்வார் கேட்டுக்கொள்ளுவார். மறுபடியும் அடுத்த பாசுரம் எழுதுவார், அர்த்தம் சொல்லுவார், கேட்டுப்பார், அடுத்த பாசுரம். இப்படியே பாசுரத்தினுடைய அர்த்தத்தை கேட்டுட்டு வரும்போது இப்ப சொன்னேன் இல்லையா, பொலிக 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 பாசுரம் வந்தது. அந்த பாசுரம் வந்தது உடனே அந்த பாசுரத்துல என்ன அர்த்தம் காட்டுறாருன்னா, ஒரு ஆச்சாரியன் அவதாரம் பண்ண போகிறார், ஒரு மகானுபாவர் பிறக்க போகிறார், அவரால கலியுகத்துல பகவத் பக்திங்கிறது வளரப்போகிறது, சரணாகதி மார்க்கத்துல எல்லோரும் செல்ல போகிறார்கள், பகவானுடைய திருவடியை அடைய போகிறார்கள், பக்திங்கிறது வளரப்போகிறது, கலியினுடைய தோஷங்கிறது விலகப் போகிறது அப்படின்னு சடகோபர் உபதேசம் செய்தார். அதை கேட்டுட்டே இருந்தார் இல்லையா மதுரகவி ஆழ்வார். உடனே நம்மாழ்வாரை பார்த்து, சுவாமி யாரோ ஒருத்தர் அவதாரம் பண்ண போறார்னு சொன்னீரே, அவரால கலியினுடைய தோஷம் விலகப் போகிறது, அடுத்து பகவத் பக்திங்கிறது வளரப்போகிறதுன்னு சொன்னீரே, அவர் எப்போ பிறக்க போகிறார்? முதல் கேள்வி, அவர் எப்போ பிறக்க போகிறார்? அவர் பேர் என்ன? எந்த ஊர்ல பிறக்க போகிறார்? எப்ப பிறக்க போறார்? எந்த ஊர்ல பிறக்க போறார்? அவர் பேர் என்ன? இதை எனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டார். நம்மாழ்வார் பார்த்து, அது 4000 வருஷத்துக்கு பின்னாடி நடக்க போறது.
அதனால அது தேவ ரகசியம், அதை இப்பதே வெளியிடக்கூடாது. பேரை சொல்றது, ஊரை சொல்றது ஸ்பஷ்டமா சொல்லிட்டோம்னா அப்போ தேவ ரகசியத்தை வெளியிட்டதாக ஆகிவிடும். அதனால அது கூடாது. சொன்ன உடனே உடனே மதுரகவி ஆழ்வார் கேட்கிறார், அப்படின்னா அவர் பேரை சொல்ல வேண்டாம், ஊரை சொல்ல வேண்டாம், எப்ப பிறப்பார்? 2020ஆ 2050ஆ காலம் சொல்ல வேண்டாம். ஆனா அவருடைய உருவம் எப்படி இருக்கும் அதையாவது எனக்கு காட்டுமே அப்படின்னு கேட்கிறார். அப்படியே ஆகட்டும் சொன்னார். தாமிரபரணி நதியை எடுத்து காய்ச்சும் அப்படின்னு சொன்னார். தாமிரபரணி நதியை எடுத்து அதை அப்படியே காய்ச்சினார். காய்ச்சினா அதுல அப்படியே ஒரு விக்கிரகம் உண்டானது. ராமானுஜருடைய விக்கிரகம் அப்படியே உண்டானது. அதை எடுத்து நம்மாழ்வார் பின்னாடி ஒரு ஆச்சாரியன் அவதாரம் பண்ணி பகவத் பக்தியை வளர்க்கப் போகிறார், கலியினுடைய தோஷத்தை போக்கப் போகிறார்னு சொன்னேனே, இவர்தான் இவர்தான் அப்படின்னு விக்கிரகத்தை, ராமானுஜருடைய விக்கிரகத்தை கொடுத்தார். அதனால அந்த விக்கிரகத்துக்கு பவிஷ்யதாச்சாரியர் அப்படின்னு பேர். பவிஷ்யத்து அப்படின்னா எதிர்காலம்னு அர்த்தம். நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா சம்ஸ்கிருதத்துல. அதே போல பவிஷ்யத் அப்படின்னா எதிர்காலம். பவிஷ்யத் ஆச்சாரியன் அப்படின்னா எதிர்காலத்துல பிறக்கக்கூடிய ஆச்சாரியன். அவருக்கு அப்புறம்தான் ராமானுஜர்னு பேர் வருகிறது. அப்போ ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூர்ல அவதாரம் பண்ணது 1000 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா ஆழ்வார் திருநகரியில விக்கிரக வடிவில உண்டானது 4000 வருஷத்துக்கு முன்பாக. அதனால அந்த பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை இன்னும் தனியா ராமானுஜருக்கு ஒரு கோவில், தனியா கோவில் கட்டி அங்க ராமானுஜருக்கு உற்சவம்ங்கிறது நடைபெறுகிறது. இன்னைக்கும் ஆழ்வார் திருநகரிக்கு போனா நம்மாழ்வாரை சேவிச்சுட்டு கோவில், பெரிய கோவில், அந்த கோவிலுக்கு பின்னாடி வந்தோம்னா சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு ஒரு இடம். அந்த சதுர்வேதி மங்கலத்துலதான் ராமானுஜருடைய விக்கிரகம்ங்கிறது இருக்கிறது. எந்த ராமானுஜருடைய விக்கிரகம்? பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம். நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வாருக்கு கொடுத்தாரே அந்த விக்கிரகத்துக்கு பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம் அப்படின்னு பேர். அப்ப 4 இடத்துல ராமானுஜர் பிரசித்தம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எங்கெங்கெல்லாம்? தானுகந்த திருமேனி ஸ்ரீபெரும்புதூர், தமருகந்த திருமேனி மேலக்கோட்டை, தானான திருமேனி ஸ்ரீரங்கம், பவிஷ்யதாச்சாரிய திருமேனி ஆழ்வார் திருநகரி. அதனால இப்படி பகவத் ராமானுஜருடைய திருமேனி பலவிடங்களிலே பிரசித்தம்.
நமக்கு கூடலழகன் சன்னதியில ராமானுஜர் விக்கிரகம் பிரசித்தம். அதனால ராமானுஜருடைய திருமேனி, ராமானுஜருடைய திருவடிகளுக்கு வாழி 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 என்ன பல்லாண்டு பாடிக்கொண்டு மேல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினுடைய அர்த்தத்தை சரியா இன்னொரு 40 நிமிஷம் விண்ணப்பம் பண்ணுகிறேன். ஒரு ஒரு நாளும் நாம அர்த்தங்களை பார்ப்போம். இன்னைக்கு ராமானுஜரை பற்றி ஒரு 20 நிமிஷம் விண்ணப்பம் பண்ணியிருக்கேன். 54வது ஸ்லோகம் பார்த்துருக்கோம். 55வது ஸ்லோகம். ஜீவோ வினயிதா சாட்சி முகுந்தோ அமித விக்ரமஹ அம்போ நிதிரனந்தாத்மா மகோததிசயோந்தகஹ. ஜீவோ வினயிதா சாட்சி முகுந்தோ அமித விக்ரமஹ அம்போ நிதிரனந்தாத்மா மகோததிசயோந்தகஹ. ஸ்லோக கணக்குல 54 பார்த்துட்டு 55வது பார்த்துட்டு வரோம். திருநாம கணக்குல 516 பார்த்துருக்கோம். ஜீவஹா பார்த்துருக்கோம், வினயிதா பார்த்துட்டோம். 517 பார்க்கணும். ஜீவோ வினயிதோ சாட்சி, உடனிருந்து அறியும் அவன். நாம என்னென்ன காரியம் பண்றோமோ அது எல்லாத்தையும் உடனிருந்து அறியும் அவன் பகவானுக்கு சாட்சி அப்படின்னு பேர். உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அருதி என்னே, வெட்கிப்போ என்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பகவான் எழுந்தருளி இருக்கிறான். நாம செய்யக்கூடிய நன்மை தீமைகளை அவன் ஒரு ஒரு க்ஷணமும் பார்த்து கொண்டே இருக்கிறான். ததர்த்தம் தத்விருத்த சாட்சாத்காராத்து சாட்சி. அவரவர்களுடைய அனுஷ்டானங்களை ஒழுக்கங்களை பிரத்யக்ஷமாக பார்ப்பவர். திரைய மூடிட்டு நாம என்ன பண்றோம்? யாரும் பார்க்க முடியாது. 100 பேர் முன்னாடி நாம ஏதாவது தவறு பண்ணினா, ஓ அவளுக்கெல்லாம் தெரிஞ்சிடுமே, எல்லாரையும் அனுப்பிச்சாச்சு, திரை போட்டாச்சு, இப்ப யாரும் இல்லை, இப்ப நான் 4 பேரை வையலாமா ஏசலாமா, அப்போ யாருமே தெரியாதே அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய பகவான் பார்த்து கொண்டே இருக்கிறான். அதனால உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்தருதி என்னே, வெட்கிப்போய் என்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே தெரிவிக்கிறார். சாட்சி உடனிருந்து அறியும் அவன். 517. அடுத்து 518. முகுந்தஹ. முகுந்தஹ முகுந்தா அப்படின்னா மோட்சம் அளிப்பவன் அப்படின்னு அர்த்தம். மோட்சம் அளிப்பவன் அப்படின்னு அர்த்தம். தைஹி பிரார்த்திதா ஸ்வயம் முக்தி பூமிம் ததாதீதி முகுந்தா. மு கு த, அதான் முகுந்த. மு அப்படின்னா முக்தி, கு அப்படின்னா பூமி, த அப்படின்னா ததாதி. முக்தி பூமிம் ததாதீதி முகுந்தா. நீங்களே சொல்லிடலாமே. மூன்னா முக்தி, கூனா பூமி, முக்தி பூமின்னா வைகுண்டம் மோக்ஷம். த தன ததாதி, ததாதினா கொடுக்கிறார். அப்ப முகுந்தா அப்படின்னா முக்தியை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார், முத்தனார் முகுந்தனார் விரைந்து நம்மை ஆட்கொள்வான் அப்படின்னு திருச்சந்த விருத்தம்ங்கிற திவ்ய பிரபந்தத்துல காட்டுகிறார். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள், அவருக்காக நம்மாழ்வார் 10 பாசுரங்களை பாடினார். சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். பகவானுடைய திருவடிகள்ல யார் சரணாகதி செய்கிறார்களோ அவர்களுக்கு மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். சில பேர் பாடத்தை மாத்தி சொன்னா எப்படின்னா, சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமாக்கி வைகுந்தம் கொடுக்கும் பிரான். மரணமாக்கிலாம் வைகுந்தத்தை கொடுப்பதில்லை, மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். 20-25 வயசுல சரணாகதி பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது பகவான் பார்த்து இவரோ சரணாகதி பண்ணிட்டார், இனிமே இவருக்கு இங்கே ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை, அப்ப இவரை இப்படியே கூட்டிட்டு போயிடலாமா, மரணமாக்கி வைகுந்தத்தை கொடுப்பானான்னா கிடையாது. 20 வயசுல சரணாகதி பண்ணியாச்சு, அடுத்து உடனே வைகுண்டத்துக்கு கொடுத்தா பார்க்கிறவா யாரும் சரணாகதி பண்ணவே மாட்டா. ஒருத்தர் சரணாகதி பண்ணினார், பண்ணின உடனே வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போயிட்டான்னு வச்சுப்போம். அப்ப நாமெல்லாம் சரணாகதி பண்ணவே மாட்டோம். அதனால மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். அடுத்த பிறவிங்கிறது வேண்டாம். ஆனா இந்த பிறவி இப்பவே போகணும் அப்படிங்கிறதும் அவசியம் அன்று. 20-30 வயசுல சரணாகதி பண்ணியாச்சு, இயற்கையா எனக்கு ஒரு நாள் 70லயோ 80லயோ 60லயோ மரணம் ஏற்படுமே, அப்புறம் வைகுண்டத்துக்கு வரேன் சொல்றானா. அதனால மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம், பகவானுடைய திருவடிகள்ல சரணாகதி செய்பவர்களுக்கு மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்.
நாம எப்படி சொல்லுவோம்னா, மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். ஏன்னா 20-25 வயசுல சரணாகதி பண்ணியாச்சு, அடுத்து 65-70 பிராணன் போகுது, அப்ப பகவான் வைகுண்டத்தை கொடுக்க போறான். அப்ப இருக்கிறது 30 வருஷமா 40 வருஷம் தானே. அதனால 40 வருஷங்கிறது குறைஞ்ச காலம். அதனால நாம சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் நாம இப்படி சொல்றோம். ஆனா பகவான் இந்த பாசுரத்தை எப்படி சொல்லுவான் தெரியுமா? சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும். பகவான் இப்படி அனுசந்தானம் பண்ணுவானா? நமக்கு அவன் அடையிறது 40 வருஷங்கிறது ஒண்ணுமே இல்லையா? ஆனா பகவான் நம்மை அடைவதற்கு சரணாகதி பண்ணினதுக்கு அப்புறம் 40 வருஷம் கழிச்சு கொடுப்பானே, ஓரொரு நாளும் பிரளயத்தை போல நீண்டதாக அவனுக்கு இருக்குமா. அவ்வளவு தூரம் இவன் கிடைப்பானா, இவன் என்னிடத்துல வருவானா அப்படின்னு அவன் எதிர்பார்த்துன்னு இருக்கானா. நாம வேண்டியவர்களோட இருந்தோம்னா 15 நாள் யாத்திரைன்னு வச்சுப்போம். சாலக்கிராம யாத்திரை, பத்ரிகாசிரம யாத்திரை, ராம அனு யாத்திரை, 10 நாளோ 15 நாளோ நன்னா ஒரு ஒரு இடத்தையும் தரிசிப்போம், ஒரு ஒரு இடத்துலையும் காலக்ஷேபம், நன்னா வடை பாயசத்தோட சாப்பிட்டு தூங்கிட போறோம். அப்ப 15 நாள் வேண்டியவர்களோட இருந்தோம்னா சட்டுன்னு போயிடும். அதுக்கப்புறம் 15 நாள் முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கவோ இருக்கு, திங்கக்கிழமை ஆஃபீஸ்க்கு போய் உட்காருவோம். அப்போ முதலாளி 15 நாள் நீ பண்ணின வேண்டிய வேலை எல்லாத்தையும் இப்ப அரை மணி நேரம் சொல்றேன், குறிச்சுக்கோ எழுதிக்கோ அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அரை மணி நேரம் நம்ம கிட்ட சொல்லுவாரே, அப்ப தெரியும், ஓ 15 நாள் எப்படி சட்டுன்னு போயிடுத்தே, இவரோட உட்கார்ந்து இருக்கிற 15 நிமிஷம் போதும் போதும்னு இருக்கே அப்படின்னு நாம நினைப்போம். இப்போ நமக்கு 30 வருஷமோ 40 வருஷமோ சட்டுன்னு போயிடும். அதனால மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். ஆனா அவன் வைகுண்டத்துல இருந்து நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறானே, அதனால அவன் அனுசந்தானம் பண்ணுவானா, மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அப்படின்னு அனுசந்தானம் பண்ணுவானா. திருக்கண்ணபுரம் சௌரி பெருமாளை குறித்து நம்மாழ்வார் இந்த அர்த்தங்கள் எல்லாவற்றையும் தானும் காட்டுகிறார். பகவத் ராமானுஜர் அவருக்கு ரங்கநாதன் பார்த்து என்ன கொடுத்தான் வாக்குறுதி? மோட்சம் உமக்கும் உம்முடைய சம்பந்தம் உடையவருக்கும் தந்தோம். ரங்கநாதன் சொன்னானா, அதை நடத்தி காட்டினது யாருன்னா ஸ்ரீனிவாச பெருமாள்.
ரங்கநாதன் அவர் சொன்னார். நடத்தி காட்டுனது யாரு அப்படின்னா திருவேங்கடமுடையான் சீனிவாச பெருமாள். அது என்ன சரித்திரம்? பகவத் ராமானுஜர் அவர் ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருமலை திருவேங்கடமலைக்கு சென்றார். 6 மாத காலம் பகவத் ராமானுஜர் அங்கே இருந்து அடியவர்களுக்கு அர்த்த விசேஷங்கள் எல்லாவற்றையும் எடுத்துரைத்தார். வேதார்த்த சங்கிரகம்னு சொன்னேன் இல்லையா, அதை எங்க இருந்து எழுதினார்னா திருமலையில இருந்து தான் எழுதினார். 9 கிரந்தத்தோட ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். வேதார்த்த சங்கிரகத்தை எங்க இருந்து எழுதினார் அப்படின்னா திருமலையில இருந்து ராமானுஜர் இயற்றினார். வேதார்த்த சங்கிரகம்ங்கிறது என்னது? உபனிஷத்தினுடைய பாஷ்யம். அதை திருமலையில இருந்து எழுதினார். 6 மாத காலம் அங்கு இருந்து அடியவர்களுக்கு அர்த்தங்களை உபதேசம் செய்தார். இப்ப புறப்பட போறார். விடிஞ்சா ராமானுஜர் தன்னுடைய சீடர்களோட ஆயிரம் ஆயிரம் சீடர்களோட திருமலையில இருந்து புறப்பட போறார். இப்ப 6 மாத காலம் ராமானுஜருடைய மடத்துக்கு அரிசி, பருப்பு, மளிகை, காய்கறி எல்லாம் கொடுத்துருப்பா இல்லையா? அவளுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டாமா? கடைசி நாள் யார் யாரு என்னென்ன கொடுத்தாலோ அவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாமா? அரிசி, பருப்பு, மளிகை கடைக்காரர், காய்கறி கடைக்காரர், அவருக்கெல்லாம் தங்க காசு வேணுமா, வெள்ளி காசு வேணுமா, 2000 ரூபாய் நோட்டு வேணுமா, எதை வேணும்னு கேட்டு எல்லாத்தையும் கொடுக்கணும் இல்லையா? அதை எல்லாத்தையும் முதலியாண்டான் என்பவர் செய்து கொண்டு வருகிறார். கிட்டாம்பி ஆச்சான் என்பவர் செய்து கொண்டு வருகிறார். அப்போ ராமானுஜருக்கும் அவருடைய சீடர்களுக்கும் மடத்துல 6 மாத காலம் வெண்ணெய், நெய், பால், தயிர் இது எல்லாத்தையும் கொடுத்த ஒரு இடைச்சி, அவளுக்கு துண்டியூர் கொம்பை அப்படின்னு பேர். துண்டியூர் கொம்பை அப்படின்னு பேர். அந்த இடைச்சி தான் 6 மாத காலம் பால், வெண்ணெய், தயிர் எல்லாத்தையும் கொடுத்தா. இப்போ அவளுக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் கேட்கிறார் முதலியாண்டான் கிட்டாம்பி ஆச்சான். உடனே அவ பார்த்து தங்க காசு வேணும், வெள்ளி காசு வேணும் தானே சொல்லணும். ஏதோ 10,000 ரூபாய் வேணும், 50,000 வேணும், ஏதோ ஒன்று கேட்க வேண்டியதானே. ஆனா அதெல்லாம் கேட்கல. அப்ப வேற என்ன வேணும் கேட்கிறா. ராமானுஜர் கையெழுத்து போட்டு ஒரு சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டாளாம். இது என்ன ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் எங்களால கொடுக்க முடியாது, வா ராமானுஜர் இடத்துலயே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அவ கையை பிடிச்சு நேர ராமானுஜர் முன்பாக கொண்டு நிறுத்தினார். ராமானுஜர் பார்த்து உனக்கு என்ன வேணும் கேட்டார். எனக்கு நீர் கையெழுத்து போட்டு ஒரு சீட்டு வேணும் சொன்னாளாம்.
நான் கையெழுத்து போட்ட சீட்டை வச்சு நீ என்ன பண்ண போற கேட்டார். ஒன்றும் இல்லை, அப்பப்போ ஸ்ரீனிவாச பெருமாள் இடத்துல கேட்பேன், எனக்கு மோட்சம் கொடு, எனக்கு மோட்சம் கொடு அப்படின்னு கேட்பேன். திடீர்னு ஒரு நாள் ஸ்ரீனிவாச பெருமாள், அப்பெல்லாம் இப்ப கிடையாது 6 மாசம் கழிச்சு வா, அப்ப கிடையாது இன்னும் கழிச்சு வா அப்படின்னு ஏதோ சாக்கு சொல்லி என்னை தள்ளிண்டே இருந்தான், காலத்தை கடத்தி கொண்டே இருந்தான். இப்போ ஒரு 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடி ராமானுஜர் கையெழுத்து போட்டு ஒரு சீட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டான். அதனாலதான் உமக்கு 6 மாத காலம் கொடுத்திருக்கிறேன். நீர் கையெழுத்து போட்டு ஒரு சீட்டு கொடுத்தா சீனிவாச பெருமாள் எனக்கு மோட்சம் கொடுப்பான் அப்படின்னு சொன்னாளாம். உடனே ராமானுஜரே ஆச்சரியப்பட்டார். அப்படியா, இதோ தரேன், கையெழுத்து என்ன லெட்டராவே எழுதி தரேன். விடுனர் ஸ்ரீ ராமானுஜன், பெறுநர் திருவேங்கடமுடையான், திருமலை திருப்பதி தேவஸ்தானம். அப்பதே தேவஸ்தானம் இருக்கு போல் இருக்கு. இக்கடிதாசி கொண்டு வரக்கூடிய துண்டியூர் கொம்பைக்கு நீ மோட்சத்தை கொடுப்பாய் அப்படின்னு எழுதி ஸ்ரீ ராமானுஜன் அப்படின்னு கையெழுத்து போட்டு அப்படியே துண்டியூர் கொம்பைக்கு கொடுத்தார். அதை வாங்கிண்டு சீனிவாச பெருமாளை சேவிக்கணும்னு வெளியில வரா. சீனிவாச பெருமாள் பார்த்து, நீ உள்ள வர வேண்டாம், நானே உனக்கு வெளியில வந்து காட்சி தருகிறேன்னு அப்படியே வெளியில வந்து அவளுக்கு காட்சி கொடுத்தானாம் சீனிவாசன். வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ்குள்ள போகாம முதல்ல சீனிவாசனை சேவிச்ச பொம்பளை அவதான். அத்தோட மட்டுமல்லாம நான் கேட்டதை கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்க இதோ சீட்டை எடுத்து காட்டுறா. அப்படியே படிச்சு பார்த்தார். ஓ, ரொம்ப சாமர்த்தியமா ராமானுஜர் கையெழுத்து போட்டு சீட்டு வாங்கின்னு வந்துட்டியே, இதோ தருகிறேன் அப்படின்னு மோட்சத்தை கொடுத்தான். துண்டியூர் கொம்பை அப்படியே வைகுண்டத்துக்கு சென்றாள் அப்படிங்கிறது சரித்திரம். அதனால பகவான் மோட்சத்தை கொடுக்கிறான். ராமானுஜர் சம்பந்தம் இருந்தால் நமக்கும் மோட்சம் திண்ணம். முகுந்தா தன்னுடைய தாய் வீடான திருமாலிருஞ்சோலைக்கு கூரத்தாழ்வான் எழுந்தருளினார். அழகருடைய அனுகிரகம் கிடைத்த அடுத்த நாளே தேஷாம் தியான ஆராதன அனுசந்தேய தத்துவ நிகராதார சக்தி தாரணாத் அமித விக்ரமஹ.